அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam today episode. மகா வந்து கௌதம் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஒழுங்காக திருந்தி இருக்கிற வழியை பாரு, நீங்கள் பேசுனதை ஒட்டு கேட்குற பழக்கம் எனக்கு புத்தியும் அது இல்லை சரிங்களான்றாங்க. அம்மாவை புள்ளியும் என்னென்ன பேசுவீங்க என்ன நீங்கள் யோசிப்பீங்கன்னு தெரியும். என் புருஷனுடைய பக்கம் வந்து அவ்வளோதான், என் புருஷன்கிட்ட சொன்னால் என்ன ஆகும்னு தெரியும் இல்லைன்றாங்க. ஆனால் வந்து என் புருஷன்கிட்ட உன்னை பற்றின விஷயம் சொல்லலை, அவருக்காக தெரிய வரும்போது தெரியட்டோன்றாங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத கௌதம் பேசுவாங்க, நாளைக்கு முக்கியமான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது காத்துருங்க அப்படின்றாங்க. உடனே வந்து ஏன் மகன் என்ன பார்க்குறது, எனக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்றாங்க. பாத்தியா உன் பெத்த அம்மாவே இந்த நேரத்தில் உன்னை கைவிட்டாங்க, நாளை பின்னுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் உன் அம்மா உனக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்கன்னு என்ன நிச்சயம், கண்டிப்பாக நிற்க மாட்டாங்கன்றாங்க. அதையும் பார்க்கலாம் அண்ணியாரேன்றாங்க. அதையும் பாருடா கௌதம், உனக்கு ஒரு பெரிய அப்பா நான் வைக்கிறேன்னு சவால் விட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா இப்படி பேசிட்டு போகிறா, அம்மா நீ அம்மா எனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்ற ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணுறோம், இப்போ வந்து நீ என்னை கழட்டி விட்டா என்ன விஷயம்ன்றாங்க. டிடி கௌதம் இல்லைடா அது வந்து அம்மா நீ இப்படி எல்லாம் பண்ண அவ்வளோதான்றாங்க. இல்லைடா பயத்தில் சொல்லிட்டேன், பயத்தில் கூட நீ அந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லக்கூடாதுன்றாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சூர்யா நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. மகாவும் அதை பார்க்குறாங்க. சூர்யா ஃபீல் பண்ணதை பார்த்து மகா இருந்துட்டு சூர்யான்றாங்க. அப்புறமா கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. சூர்யா எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், கௌதம் பற்றின விஷயம்ட்டு கௌதமோட விஷயத்த சொல்கிறாங்க. அந்த ராஸ்கல் இந்த மாதிரி வேலையை பண்ணானா அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. சூர்யா கோவப்படுவீங்கன்னா சொல்லாத இருந்தால் கோவம் வேண்டாம் சரிங்களா, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிங்கன்றாங்க. நம்ம ஒரு ஒரு ஐடியா இருக்குது என்கிட்டன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை பண் பண்ணி முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்றாங்க. சரி ஓகே நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன், ஒரு முக்கியமான வேலை இருக்குது சரின்றாங்க. அப்புறம் நேராக சூர்யா கோடீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. உடனே மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளன்றாங்க. உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனது எங்களுக்கு உசுரே இல்லை மாப்பிள்ளை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஆஃபீஸ்க்கு போகலன்னு தான் இருந்தேன், ஆனால் உங்களை பார்க்காம என்னால் போக முடியல அதான் வந்தேன்றாங்க. இங்கே பாருங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தைன்றாங்க. பிரபா என்ன ஆச்சு, நீங்கள் ஏன் வீட்டை விட்டு வந்தேன்றாங்க. சாரி மாமா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சீக்கிரமாக எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ன்றாங்க. அவங்க கூட எல்லாம் யா யார் வாழுவாங்க, மனுஷன் வாழும் அப்படின்ட்டு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கௌதம் என்னைக்கும் மனசு மாற மாட்டான், இந்த மாதிரி கேவலமான வேலையை தான் அவன் பண்ணிட்டு இருப்பான் அப்படின்றாங்க. ஐஸ்வர்யா உன்னோட கஷ்டம் புரியுது, அது காரணம் நானும் தெரியுது, எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுறேன் ஐஸ்வர்யா, உன்னோட ஃபீலிங் எமோஷனல்ஸ் எனக்கு புரியுதுன்ட்டு அந்த இடத்துல சில விஷயங்களெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை கௌதம் என்றைக்குமே வந்து அவன் மாற மாட்டான், அவன் இப்படியே தான் இருப்பான் அப்படின்ட்டு எல்லாம் சூர்யா கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. சூர்யாவுமே அதை கேட்டு ஃபீல் ஆகுறாங்க. கண்டிப்பாக எந்த விஷயத்துலையாச்சும் அவன் நம்மக்கிட்ட மாட்டுவான், அப்போ அவனுக்கு சரியான ஒரு படத்தை கற்றுக் கொடுக்கலாம், சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ பவித்ரா கிட்ட சில விஷயங்களை சொல்லிட்டு ரொம்பவே முக்கியமான விஷயங்களெல்லாம் பேசி அதுக்கான வேலைகளை பயங்கரமாக போய்கிட்டு இருக்கும் சூர்யாவுடைய கம்பெனியில். அதுக்கப்புறம் மகாவும் கோடீஸ்வரி ஐஸ்வர்யா போகிறாங்க. பிரபா கால் பண்ணி ஒரு இடத்துக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. என்னடி விஷயம்ன்றாங்க. சொல்கிறேன் நீங்கள் வாங்கம்மா அப்படின்றாங்க. இங்கே தான் வந்து அந்த பணத்தை கொடுத்த ஆள் இருக்குது, இவனை விசாரித்தா எல்லா உண்மையும் வரட்டு அங்கே நின்றுக்கிறாங்க. உண்மைகளை வாங்குவாங்க இல்லையா மகன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.